முற்றிலும் இலவசம். இன்றைக்கு ரெடி ஆயிடுங்க, நாளைக்கு விடிய வர்றதுக்கு. நீங்க இன்னும் போட்டிங் போகலையா? உங்களோட விடுமுறை காலத்தை கொண்டாடுறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இதுல பாக்குறவங்கள போல நீங்களும் இந்த வெயில்ல காற்றோட்டத்தும் கூடிய இடத்துல வந்து ஆடி பாடி இந்த போட்டிங் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு சொல்லி பார்த்தா பாரிஸ் பத்தொன்பதுல நடக்குது. நீங்க இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னா மெட்ரோ ஏழுல வரலாம். ரிக்வெட்னு சொல்லக்கூடிய மெட்ரோ நிலையத்துல இருந்து நீங்க ரெண்டு மூணு நிமிடத்துல வரக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க, மேலதிகமான தொடர்ச்சியான தகவல்களை பார்ப்போம். இந்த போட்டிங் எல்லாமே முற்றிலும் இலவசம். எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாசம் மட்டுமே இது இருக்கும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வந்து நீங்க முதலே ரிசர்வே பண்ணணும். அதாவது வந்து டிக்கெட் வந்து இலவசம், ஆனா நீங்க முன்கூட்டியே பதிவு செய்யணும். இந்த இடத்துல நீங்க பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு முக்காலுக்கு முன்னம் பதியணும். இந்த விளையாட்டுகள் அனைத்தும் ஒரு மணியில இருந்து ஏழு மணி மட்டும்தான் நடைபெறும். எனவே நீங்க முழுதலே பதியணும். அதுக்கு பிறகு உங்களுக்கு உரிய டைமுக்கு வந்து நீங்க போட்டிங் போகலாம். போட்டிங் வந்து இருபது நிமிஷம் உங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உங்கள்ட சின்னாக்களும் இவங்களை போல ஆடி பாடி மகிழ்ந்து விளையாடணுமா அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. இன்னும் ஒரு கிழமையே இருக்குது வந்து அதுக்கு அப்புறம் இந்த விளையாட்டுகள் முற்று முழுதா முடிவடைஞ்சிடும். ஸோ இந்த ஒரு கிழமை காலத்துல உங்களுடைய விடுமுறை காலத்துல உங்களுடைய பிள்ளைகளை வீட்டுல வச்சிருக்காம பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க பிள்ளைகளோட. உனக்குள்ள பிள்ளைகளை எப்படி விளையாடுறாங்க, எப்படி மகிழ்றாங்கன்றதை வடிவா பார்த்து கொள்ளுங்க. இப்படி உங்கள்ட பிள்ளைகளை விளையாடணும்டா கட்டாயம் வாங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பிள்ளைகள் இப்படியான ராட்டினத்துல கூட வந்து விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லாமே முற்றிலும் இலவசம். உங்களோட பிள்ளைகளும் இதே மாதிரி கேபிள்ல போகணுமா? கட்டாயம் முடியும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமா இந்த கேபிள்ல தொங்க விடக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களுடைய மகிழ்ச்சியே சின்ன ஒரு விளையாட்டு, சின்ன ஒரு ஆக்டிவிட்டி தான். அந்த ஆக்டிவிட்டி எல்லாமே இங்க இருக்குது. ஸோ நீங்க வீட்டிலேயே இருக்காம இன்னும் ஒரு கிழமை தான் இருக்குது. அவங்களுக்கு பள்ளிக்கூடம் தொடங்க போது ஸோ அவங்களுடைய விடுமுறையை கொண்டாடுற கட்டாயம் இந்த இடத்துக்கு வாங்க. உங்கள்ட பிள்ளைகளும் இப்படி மகிழ்ச்சியா விளையாடி ஆக்டிவிட்டியா சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இந்த இடத்துக்கு வந்து சொன்னா அந்த மாதிரி பெரிய போட்ல கூட பயணிக்கலாம். அந்த போட் வந்து பிரைவேட்டான போட். அதுக்கு வந்து நீங்க மணித்தியாலத்துக்கு நாற்பத்தஞ்சு யூரோ பே பண்ணணும். நீங்க அதுல உணவு பரிமாறி சாப்பிட்டு கொண்டு சந்தோஷமா போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல இந்த போட்டிங்குக்கு நீங்க சின்னாக்களை கூட பெரிய ஆக்களோட சேர்த்து கூட்டிட்டு போகலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ மறந்துடாதீங்க, இந்த இடத்துக்கு வாங்க. அதோட இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ இன்னும் ஒரு கிழமை இருக்கிறபடியா எல்லாருக்கும் பயன்படட்டும். இந்த போட்டிங் இடத்துக்கு வராதாக்கள் வந்து என்ஜாய் பண்ணட்டும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவிலே உங்களை சந்திக்கும் வரை என்று மெம்மார். நன்றி.
ஆனந்தம் ஆனந்தம் பொங்கும் வீடு, அன்பு செல்வம் நெஞ்சில் வந்து தங்கும் வீடு.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலைகள் மறக்குமே.